முகமத் வஹா அலி சேதினா முகமது முபாரக்கு சல்லிமாலின் அளவற்ற அருளாலன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கும் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன்முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் அகமதுல்லா இந்த ரமதானுடைய இரண்டாவது தராமேகை இருபது ரகத்துகள் நிறைவு செய்து மன நிறைவோடு நாம் அமர்ந்திருக்கிறோம் இன்று குரான் செய்யப்பிலே சூரத்தில் பக்கரா அது நிறைவாக ஓதி சட்டம் செய்யப்பட்டது சூரத்து ஆள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது சூரத்தில் பக்கரா தனிச்சிறப்புமிக்க ஒரு சூறா குரான்லேயே மொத்தம் நூற்றி பதினான்கு சூறாக்கள் இருக்கிறது அதிலே நீளமான சூறா ஆக நீளமான சூறா கிட்டத்தட்ட அது சூழத்தில் பக்கரா சூரத்தில் பக்கராவில் குரான் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு வசனங்களிலேயே நீளமான ஒரு ஆயத்திருக்கு நீளமான வசனம் அந்த வசனமும் சுரத்தில் பக்ராவில் தான் இருக்கிறது என்று ஓதப்பட்டது ஆயத்துடன் உதாயனா என்று சொல்லுவார் கடன் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட அந்த வசனம் குரானிலேயே ரொம்ப நீளமான ஒரு வசனம் அதுவும் சூரத்தில் பக்ரா இடம் பெற்றிருக்கிறது அதே மாதிரி குரானுடைய வசனங்களிலேயே மகத்தான வசனம் என்று ஒரு வசனம் இருக்கிறது எல்லா வசனமும் அல்லாவுடைய வசனம் தான் எல்லா ரசூல்மார்களையும் அல்லா தான் அனுப்பினான் ஆனாலும் கூட அல்ல சொல்றான் இன்னைக்கு அந்த ரசூல்மார்களில் சிலரை விட சிலரை நாம் சிறப்பாக்கினோம் என்று சொல்கிறேன் அது மாதிரி ரவிமார்களில் சிறந்த ரவிமார்கள் இருப்பதை போல குரானுடைய வசனங்களிலே ஆக சிறந்த ஆக மகத்தான வசனம் ஒன்று ஒரு வசனம் இருக்கிறது அது என்ன வசனம் ஆயத்து ஆகமும் குரான் சரீப்பிலேயே இருக்கக்கூடிய வசனங்களிலேயே மகத்தான வசனம் ஆயத்துள் குருசி என்று சொன்னார் அதே மாதிரி இந்த சூரத்தில் பக்கராவில் சூரத்தில் பக்கரா ஆரம்பத்தில் இடம்பெற்றிருக்கிறது குரானில் முதன் முதலாக இறங்கிய வசனம் எது எக்கரா பெறுகிறது அந்த அஞ்சு வசனம் அது குரானுடைய கடைசி இடம் இடம்பெற்றிருக்கிறது இல்லையா முதல்ல இறங்கிய அந்த வசனம் குரானுடைய கடைசி இடம் இடம்பெற்றிருக்கிறது அல்லாவுடைய ரசூருடைய உத்தரவின்படி அல்லாவுடைய ஏற்பாட்டின்படி ஆனால் குரான்லேயே கடைசியாக என்ன வசனம் என்று வசனம் இருக்கிறது அது இந்த சூறாவளி இடம்பெற்றிருக்கிறது முதல்ல இறங்கின அந்த ஐந்து வசனங்கள் கடைசி ஜுசூர் இடம்பெற்றிருக்கிறது ஆனால் கடைசியாக இறங்கின வசனம் ஒத்தப்பு யோமன் தும் ஜவு நஃபீஹி இரம்லா தும்மத்து ஒஃபா குல்லு நஃப் சிம்பி மாக சபத் வஹும்லா யுதலமோன் அந்த நாளையை பயந்து கொள்ளுங்கள் நீங்கள் எல்லோரும் அல்லாஹ் மட்டும் மீட்டப்படுவீர்கள் அந்த நாளிலே எல்லா ஆத்மாவுக்கும் அது செய்த எல்லா அமுலுக்குண்டான கூலியை நிரப்பமாக்கி கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறானே அந்த வசனம் கடைசி இறங்கின வசனம் அந்த வசனம் இறங்கி கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் என்று சொல்கிறார்கள் அதற்கு பிறகு சூர்லாகி செல்ல செல்லம் இந்த உலகத்தை வெற்றி விடைபெற்று விட்டார் ஆக கடைசியாக இறங்கின வசனமும் இந்த சூறாவிலே இடம்பெற்றிருக்கிறது இது அல்லாம இந்த சூராவுடைய தவிச்சிறப்புகள் என்று நாம் பார்த்தார் திருக்குறாருடைய தலைசிறந்த தப்சீரை தந்தவர்கள் காதி அபு பக்கர் அரபி அரபித்துவாக அழகியவர்கள் அவர்கள் தங்களது தப்சீலே ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள் மின் பாதி மசாய் என்னுடைய சில செயற்குமாரிடமிருந்து நான் கேள்விப்பட்டேன் இந்த சூரா பக்கராவிலே அல்ஃபு அம்ரின் ஆயிரம் கட்டளைகள் இடம்பெற்றிருக்கிறது வாழ்க்கை நகியின் ஆயிரம் விளக்கல்கள் இடம்பெற்றிருக்கிறது வாழ்க்கை உப்புமின் ஆயிரம் சட்டங்கள் இடம்பெற்றிருக்கிறது வாழ்க்கை ஆயிரம் செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது எனவே இந்த சூறா பல சட்டங்களை பல செய்திகளை பல்வேறு சம்பவங்களை படிப்பினைகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கிற இந்த சூரத்தில் பக்கராவை நாம் இன்று அல்லாஹ் ஜெயலலிதா அவருடைய திருப்பினால போதை நிறைவு செய்திருக்கிறோம் இந்த சூரத்தில் பக்கராவோட சிறப்பு என்னன்னா ரசூலுல்லாஹி செல்லங்காலே செல்லம் சொன்னாங்க நஃபிலான தொழுகையை வீட்டில் தொழுங்கன்னு சொன்னாங்க பருந்துங்கிறது சொல்லணும் நஃபில வீட்டில் தொழுவுங்க அப்புறம் ஒரு சீர் சொன்னாங்க சூரத்தில் பக்கராக உங்கள் வீட்டில் ஓதுங்கன்னு சொன்னாங்க ஏன்னா இந்த சைத்தான சைத்தான் எஃபில் ரூன மின் மின் பைத்தின்

அப்படிப்பட்ட ஒரு மகத்தான பக்கரம் இதனுடைய சிறப்பை நாம் புரியாமல் இருக்கிறோம் இதில் பத்து வசனம் இருக்கிறது குறிப்பிடத்தக்க வசனம் அந்த பத்து வசனத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் இரவிலே நீங்கள் ஓதினால் உங்கள் வீட்டில் பிசாசு வர செய்தா வர மாட்டேன் செய்தும் பிசாசு நிர்வாகியான சேர்க்கைகளை விட்டும் உங்கள் இல்லங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அந்த வீட்டில் என்ன செய்யணும் இரவுல பத்து ஆயத்துக்களை ஓதணும் அந்த பத்து ஆயிரத்திலும் இந்த சூழலத்தில் பக்கா தானே முதல்ல இடம் பெற்றிருக்குற நாலு வசனம் அலிஃபுல்லாமீன் அந்த அதில் இருந்து உலாய் தேகா வந்து அந்த பப்பி பௌலாய கவுமு முஸ்லிமும் எதனாயிருக்கு நாலு ஆயிரத்து அதுக்கடுத்து ஆயிரத்தில் குருஷியை தொடர்ந்து ரெண்டு ஆயத்து மொத்தம் மூணு ஆயத்து ஆயத்தில் குருஷி அப்புறம் ராய் பிராஹ பிபி அப்புறம் அம்மா வழியில் விட்டேன் நான்கு ரெண்டு நானும் மூணும் அதுக்கு பிறகு சூற பக்கராவுடைய கடைசி மூணு ஆயத்து வில்லாயி மாபி சமாவாத்தி அந்த ஆசனம் இந்த பத்து ஆயத்துகளை நீங்கள் ஓதினால் அந்த வீட்டில் செய்தான் வரமாட்டான் அல்லாஹ்வுடைய அருள் அல்லாவுடைய பாக்கியம் நிறைந்த ஒரு வசனங்களை கொண்டது தான் இந்த சூரத்தில் பக்கரா இதில் குறிப்பாக ஆமணக சூடு அந்த ரெண்டு ஆயத்திற்கு பாருங்கள் அந்த ரெண்டு ஆயத்தும் உலகத்தில் குரான் ஷெரீஃபை இறக்கினது யார் அல்லா இறக்கணும் யார் மூலமாக இறக்கணும் இருள் இஸ்லாம் மூலமாக இறக்கணும் எல்லா வசனங்களும் இந்த பூமியில் தான் வந்து வச்சு தான் இறங்குச்சு இவ்வளேஸ்லாம் மூலமாக இந்த பூமியில் வச்சு இறங்குச்சு ஆனால் மேலாஜில் நேரடியாக ரெண்டு வசனத்தை எல்லாம் கொடுத்தான் அது இவ்வளேஸ்லாம் மூலமாக கொடுக்குற டைரெக்டாக எல்லாம் கொடுத்தான் எத்தனை வசனம் ரெண்டு வசனம் மேலாஜில் மூணு விஷயம் நேரடியாக கிடச்சிது பொதுவாக சரீரத்தினுடைய எல்லா சட்டங்களும் எல்லா வசனங்களும் நிபுணரசனா மூலமாக இந்த உலகத்திற்கு வந்தது ஆனால் மூணு விஷயம் இப்போ நோன்பு கடமையாக்கப்பட்டது இந்த உலகத்தில் வச்சு இல்லையா அஜி கடமையாக்கப்பட்டது குரான் ஷெரீப்பில் அல்லாவுடைய வகையின் மூலமாக இப்படி எல்லா கடமைகளும் கடமையாக்கப்பட்டது இந்த பூமியில் வைத்து நிபுணரசனா மூலமாக ஆனால் தொழுகை எங்கே வச்சு கடமையாக்கப்பட்டது மேலாஜி நேரடியாக கடமையாக்கப்பட்டது ரெண்டாவது இந்த ரெண்டு வசனத்தையும் எல்லாம் நேரடியாக எதைக்கணும் யாருடைய துணை இல்லாமல் ஜிப்ரல் இஸ்லாமுடைய துணை இல்லாமல் எந்த ரெண்டு வசனம் ஆமன் அந்த சூடு தாய் கல்லி புகா நஷ்டம் மூணாவது அல்லாஹிசானுத்தால சிறுக்க வைக்காத நிலையில் ஈமான் கொண்ட நிலையில் இறந்து போனால் அவர்களுக்கு சொர்க்கம் கண்டிப்பாக கிடைக்கும் நரகம் ஹராம் என்ற நற்செய்தியையும் அல்ல நேரடியாக மேலாய்ந்து வச்சு ரசூல்லாகி செல்லந்தாலே செல்லம் அவர்களுக்கு கொடுத்தார் எனவே பல சிறப்புகளை கொண்ட இந்த சூரத்தில் பக்கரார்கள் ஆயுதம் சட்டங்கள் இருக்கிறது என்று செய்கிறார்கள் அல்லாம அபு பக்கர் இபுன் அரபி ரஹமத்துல்லாஹி அருகே அவர்கள் சொல்கிறார் இந்த சட்டத்தில் ஒரு சில விஷயத்தை மாத்திரம் நாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர ஆசைப்படுகிறேன் தொழுகையாக இருந்தாலும் சரி நோன்பாக இருந்தாலும் சரி சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது சில திருத்தங்கள் மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படி தொழுகையில மூன்று மாற்றங்கள் ஏற்பட்டது அதே மாதிரி நோன்புலையும் மூன்று மாற்றங்கள் ஏற்பட்டது முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லி அதுக்கு பிறகு அந்த நிலை அந்த சட்டம் மாற்றப்பட்டது அப்படி மூன்று இருக்குது குறிப்பிடத்தக்க மாற்றம் அதே மாதிரி நோன்புலையும் மூன்று மாற்றம் இருக்குது தொழுகையில மூன்று விதமான மாற்றங்கள் என்ன பொதுவாகி செல்வதாக செல்லம் மதீனாவுக்கு போன பிறகு மக்காவிலிருந்து நிகழ்ச்சி செய்து மதீனாவுக்கு போன பிறகு கிட்டத்தட்ட பதினேழு பதினாறு அல்லது பதினேழு மாதம் முக்கத்து செல்ல வைத்து தொழுதான் அந்த பதினேழு மாசத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹி அவங்களுடைய மனசில் ஏற்பட்ட அந்த ஆசை கிபிலா வயிற்று முக்கத்துல இருந்து மாறி காபத்துள்ளாவாங்க ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்னு நாங்கள் விரும்புகிறான் எல்லா ரசூர்லா சலாசுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பான் பரநூர் வள்ளி கெபிலன் தருவா எல்லாம் அந்த வசனத்தையாக இருக்குண்ணா எப்பயே நீங்கள் முகத்தை முகத்தை மேலே மேலே திருப் மேலே மேலே உயர்த்துறீங்க வகி வராதா காபாவை நோக்கி உங்கள் முகத்தை திருப்புங்க என்ன நீங்கள் சொல்ல மாட்டியா என்று நீங்கள் என்ன செய்கிறீங்க மேல் நோக்கி வானத்தை நோக்கி நீங்க என்ன செய்யறீங்க முகத்தை நீங்க திருப்பறதை நான் பார்க்கத்தான் செய்யும் எனவே இப்பொழுது நாம் உண்மை திருப்புகிறோம் குரணு வள்ளி என்ன உண்மை திருப்புகிறோம் கிபிலத்தன் தருவா நீங்கள் எந்த கிபிலாவை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்களோ அந்த கிபிலாவை காபத்துள்ளாவை கிபிலாவாக ஆக்கி உங்களை அதன் பக்கம் திருப்புகிறோம் இது தொழுகையில் ஏற்பட்ட முதலாவது மாற்றம் ரெண்டாவது மாற்றம் என்னன்னா பொதுவாக தொழுகையில் தொழுகைக்கு அழைக்கக்கூடிய முறை ஆரம்பத்தில் இப்போ இருக்கிற மாதிரி இல்லை தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா ஜமாத்துடன் நேரம் வந்துருச்சுன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா பக்கத்து பத்து ஒடையொழுக நேரம் வச்சு போவோம் அப்படின்னு இவர் அவரை கூப்பிடுவார் அவர் இவரை கூப்பிடுவார் மொத்தத்தில் அறிவிக்கிறதுக்கான ஒரு மணி அடிப்பாங்க அல்லது அடிப்பாங்க இல்லையா இப்படி சில நடைமுறைகள் தான் இருந்துச்சு ஆனால் தொழுகையை அழைப்பதற்காக வேண்டிய ஒரு ஒரு நடைமுறையை நம்ம காலாகாலத்துக்கும் பொருந்த பொருந்த மாதிரி எல்லா நாட்டுக்கும் எல்லா ஊருக்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்துற மாதிரி ஒரு அமைப்பு ஒரு அடைப்பு அமைப்பை ஏற்படுத்தணும் என்று மசோதா நடந்துச்சு பலரும் பல கருத்துக்களை சொன்னாங்க மணி அடிக்கலாம் அடிக்கலாம் இப்போ கிறிஸ்தவர்கள் பின்னடிக்கிறாங்க மணி அடிக்கிறாங்கல்ல அது மாதிரி சில பேர் சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க ம மலையில நெருப்பு வைக்கலாம் அதை பார்த்துட்டு மக்கள் தொழுகை நேரத்துக்கு வந்துடலான்னு சொல்லி ஆனால் அந்த வசூலால் எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படாமல் கரைந்தது அன்பு இரவு ஒரு கனவை கண்கிறார் செய்து வகையுள்ளாவும் அப்துல்லா இப்ப செய்து வகையுள்ளாவும் அவர் கனவு கண்டு பகிர்ல ஓடோடி வருகிறார் ரசூடுல்லாஹி செல்லந்தாரை செல்லம் அவர்களை நோக்கி வருகிறார் யார சொல்றதா நான் ஒரு கனவில் ஒரு காட்சி கண்டேன் அது கனவு என்றும் சொல்ல முடியாது விழிப்பு என்றும் சொல்ல முடியாது ரெண்டுக்கும் மத்தியில் இடைப்பட்ட ஒரு நிலை அந்த நேரத்தில் ரெண்டு பேரை நான் பார்க்கிறேன் அந்த ரெண்டு பேர் அதில் ஒரு ஆள்கிட்ட மணி இருந்துச்சு ஒரு ஆள்கிட்ட மணி இருந்துச்சு இந்த மணியை நீ தாங்க நான் காசு கொடுத்து வாங்கி கொடுக்கிறேன் என்று நான் கேட்டேன் இதை வச்சு என்ன செய்ய போற என்று அவர் கேட்டார் நான் சொன்ன தொழுகைக்கு அழைப்பதற்காக இந்த மணி ஓசையை நான் எழுப்புவேன் அதற்காவது கேட்குறேன்னு சொன்னார் அதை விட ஒரு சிறந்த ஒரு முறை இருக்கிறது அதை நான் சொல்லவா என்று அவர் கேட்க சொல்லுங்களேன் என்று நான் சொல்ல أقول الله أشهد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أول رند على الصلاة على الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله أسلم அதை சொல்றாங்க அதில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கதுக்கா மதிஸ்வரா கதுக்கா மதிஸ்வரா அது என்ன செய்தது இடம்பெற்றிருந்தது இப்படி அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது அதை பார்த்தா சூழ்நிலை சொன்ன உடனே சொன்னாங்க அந்த ரெண்டு பேரும் மனிதர்கள் அல்ல மனித ரூபத்தில் கனவுளை வந்தவர்கள் தோற்றம் தந்தவர்கள் யாருன்னா மலக்குமார்கள் யாருங்க எனவே இதே அதான் தொழுகைக்கு அழைக்கக்கூடிய முறையாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் உங்களை விட ரொம்ப சப்தம் ரொம்ப உயரமான சப்தம் அதிகமான ஒளி எழுப்பக்கூடிய அந்த குரல் வளம் இருக்குது அதனால வாங்கி சொல்றதுக்கு அப்ப நல்ல குரல் வளம் இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் அது கேட்கும் இல்லையா அந்த நேரத்தில் மைக்கலாம் இல்லையே இவர் கூப்பிட்டாருன்னா பூரா மதினாவுக்கும் பூரா ஊருக்கும் என்ன செய்யணும் கேட்கணும் அப்படி கேட்கக்கூடிய குரல் யாருக்கிட்டே இருக்கு அதில் பிலா தான் அவற்றை சொல்லுங்க இது அப்படியே அவருக்கு சொல்லிக் கொடுக்க அவர் உடனே அதான் சொல்ல இந்த அதானை கேட்டுக்கொண்டிருந்த அதிலுக்கு சத்தா அவர் உதயக்காவூர் ஓடோடி வர்றாங்க துண்டையும் துணியும் தீ மேலே போட்டுக்கிட்டு ஓடோடி வந்தாங்க யாரை சொல்லலாம் இதே மாதிரி நான் கனவுலே கண்டேன் இதே மாதிரி ஒரு காட்சியை நானும் கண்டேன் ஆனால் இவரை முந்திக்கிட்டார்கள் இந்த சாமி முந்திக்கிட்டார் நானும் இதே மாதிரி தான் கண்டேன் அப்போ இது வந்து அல்லாவை புரத்திலிருந்து இது உறுதி செய்யப்படுகிறது அதனால் இன்று முதல் இதை நாம் அதானா இந்த அதானை தொழுகைக்கு அடைக்கக்கூடிய முறையை நாம் அனுசிந்து கொள்ளலாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று சூழ்நிலை சிவாசர் அங்கீகரித்தாங்க அதுதான் அந்த அதானுடைய தொழுகையில் ஏற்பட்ட மாற்றம் இல்லையா இப்படி இந்த தொழுகை இப்போ இந்த காமத்து மணக்குமாரன் மூலமாக கனவில் தெரிய வந்த விஷயம் ஆனால் சுகூட என்ன சொல்றோம் எக்ஸ்ட்ரா என்ன சொல்றோம் அசலார்த்த கயிறு வினண்டோம் சொல்றோம் அதை உண்டாக்கினது விழா தான் அதை உண்டாக்குனது அவங்க வந்து பார்த்தாங்க எழுப்புறதுக்கு வேற வழி தெரியல பெரு பொது பொதுவாக அந்த ரசூலாசுலாசெல்லாம் பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில ஒரு சின்ன தூக்கம் போடுவாங்க நம்ம தூக்கம் போட்டால் ஓஞ்சிது கதை தூக்கம் போட்டாங்கன்னு சொல்லி நம்மளும் அந்த சுண்ணத்தை நிறைவேற்றணும்னு வாங்கிக்கலாம் இந்நாளில்லா வை நேரம் தான் அதனால் நம்மளால் எது சாத்தியமோ அதை தான் பின்பற்றணும் அவங்க என்ன செய்வாங்கன்னா பாங்கு சொல்லி சுண்ணத்து சொல்லுவாங்க சுண்ணத்து கொஞ்ச கொஞ்சம் நேரம் அப்படியே செய்வாங்க தூங்குவாங்கன்னா நல்லா தூங்குவாங்க கொரட்டவர அளவுக்கு தூங்குவாங்கன்னு வருது அரிசன் வந்து என்ன செய்வார் எழுப்புவாங்க அஸ்வரா அஸ்வரான்னு ஒரு நாள் என்ன சொன்னார் அஸ்வராத்து சொன்னார் அஸ்வராத்து எதார்த்தம் ஒரு வாயிலிருந்து வந்துச்சு அல்லாஹ் அல்லா ஒரு வாயிலிருந்து என்ன செய்ளைத்தான் உடனே ரொம்ப நல்லா இருக்குது இதை பஜருடைய பானில் சேர்த்துக்கங்கன்னு சொன்னான் பஜருடைய பானில் அவங்க சகாபாக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா அவங்களுடைய அபிப்பிராயங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னா அது வகைக்கு நிகழான ஒன்று வகையின் மூலமாக அங்கீகரிக்கப்படுகிற வகையின் மூலமாக அதுக்கு சான்று வழங்கப்படுகிற அளவிற்கு பரிபூர்ணமான நிலையை பெற்றவர்கள் சகாபாக்கள் என்பது இது மாதிரி அதே மாதிரி செமையானதாகுமேதான் சொல்றமையாகும் அது யார் சொன்னது அதை இன்னொரு நாளைக்கு சொல்லுவோம் நேரம் இல்லை மூணா ரெண்டு மாற்றம் வந்துச்சா எத்தனை மாற்றங்க வந்தது ரெண்டு மாற்றம் வந்து இன்னொரு மூன்றாவது மாற்றம் இப்போ சாதாரணமாக நீங்க வந்து ஜமாத்துக்கு வர்றீங்க கொஞ்சம் தாமதமாக வர்றீங்க உங்களுக்கு முன்னாடி இமாம் சாஹிப்பு ஒரு ரெக்காத்து ரெண்டு ரெக்காத்துக்கு முந்தி வச்சுக்கோங்க ஆ அப்ப என்ன செய்வீங்க இமாமோடு சேர்ந்து தொழுதட்டு ஆ எத்தனை ரக்காத்து உங்களுக்கு விடுபட்டு இருந்ததோ அத்தனை ரக்காயத்தை இமாம் சலாம் கொடுத்த பிறகு இங்கே தொழுவீங்கள இந்த முறை ஆரம்பத்தில் இல்லை இந்த முறை உதாரணமாக ஒரு ஆள் வர்றாருன்னு வச்சுக்கோங்க தொழுகைக்கு வர்றாரு ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து போயிடுச்சு அப்போ என்ன செய்வது பக்கத்தில் இருக்கு பக்கத்தில் நிற்கிற ஆட்ட அப்படின்னு கேட்பார் வய வயால கேட்க மாட்டார் எத்தனை ரக்காத்து போயிருக்குது அப்படின்னு கேட்குறதான் அப்படின்னு அவர் அப்படின்பார் அவர் அப்படின்பார் ஒன்று அல்லது ரெண்டு மூணு கையால் என்ன செய்வார் இசை செய்வார் உடனே படக்கு படக்குன்னு என்ன செய்வார் எத்தனை ரக்காத்து போயிருக்குதோ அத்தனை காத்து முதல்ல தொழுது முடிப்பார் ரெண்டு ரக்காரத்துக்கு போயிருக்குன்னா ரெண்டு ரக்காத்து வேகமாக தொழுது மூணாம் ரக்காத்த வந்து சேர்ந்துக்குவார் அப்போ அவருக்கு எந்த ரெக்கார்த்தும் விடுபடாத அப்படி தான் இருந்துச்சு ஆனால் ஜபல் ஜப்பல் ரீவர்தான் ஹலான ஹராமை பற்றி அதிகமாக தெரிந்த சஹாபா சஹாபி யார் அதற்கு மாதமொன்னு ஜப்பல் ரதீர்தான் சுர்லாய் சல்லா செல்லம் அவர்களை அவர்களை எமனுக்கு எடுத்து செய்கிறாங்க காவியாக நீதிபதியாக ஆளுநராக அனுப்பி வச்சாங்க அந்த மாத மனித கூட ஒரு நாள் பார்த்தாருந்த இது எல்லாரும் வர்றாங்க அப்படின்னு தொழில தொழுகில் நடிக்கிறாட்டம் இவர் கேட்குறாரு அவர் ரெண்டு ஒன்று அப்படின்னு விசாரவா செய்கிறாரு இது நல்லா தெரியலையே அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு இப்போ நம்ம செய்கிறோம்ல அது மாதிரி என்ன பண்ணார் இமாம் சாஹிப்போடு சேர்ந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் இமாம் சாஹிப் அதாவது ரிசூல் உலாய செல்லம் அவங்களோட சேர்ந்து தொழுகைய தொடர்ந்தார் தொழுகை முடித்த பிறகு சலாம் கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு எத்தனை அவருக்கு பாக்கியாக விடுபட்டு இருந்ததோ அதை ஸ்லாமுக்கு பிறகு எழுந்து நின்று என்ன செய்தார் தொழுக ரிசூல் கொடுத்த உடனே சொன்னாங்க அது சன்னும் முகாதம் சுண்ணத்தன் இன்று முதல் உங்களுக்கு நல்ல சுண்ணத்தை நடைமுறைப்படுத்தி எனவே இதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க நிறைய என்ன சஹா பாக்கள் எடுப்பட்டவங்க அப்படிங்கிறதுக்கு நாம் அவங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை நல்லா நேரடியாக சில விஷயங்கள் வகை மூலமாக அறிவிக்கலாம் தானே ஏன் அப்படி அறிவிக்கல ஐஆரஸ்வராவை வந்து பிலால் சொன்னார் இல்லையா அதே மாதிரி இந்த தொழுகையினுடைய இந்த முறையை யார் சொல்கிறா நம்ம கற்றுத் தரா ஏன் ரிசூலுல்லாஹா மூலமாகவே நமக்கு வகையின் மூலமாக கற்றுத்தரப்படலாம் தானே ஏன் தரவில்லை என்றால் சஹா அவங்களுடைய அந்தஸ்து என்னன்னா பின்பற்றப்பட தகுந்தவர்கள் என்பதை இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும் காட்ட வேண்டும் என்பதற்காக எனவேதான் அதாவது அசாபி கண்ணுஜும் என்னுடைய சஹாபாக்க நட்சத்திரங்களைப் போல ஐயும் இகுத்த தைதும் இகுத்த தைதும் இகுத சொன்னாங்க என்னுடைய சஹாபாக்க நட்சத்திரங்களைப் போல அதில் யாரை நீங்கள் பின்பற்றினாலும் நேர்வழி பெற்றீர்கள் என்று சூடுவாகி இது மூன்றாவது மாற்றங்கள் மற்ற தொழுகையில் மூன்று மாற்றமா அதே மாதிரி நோம்புல எத்தனை மாற்றம் ஏற்பட்டுச்சு மூணு மாற்றம் ஏற்பட்டுச்சு ஆரம்பத்தில் சொல்லுவாகி என்ன செய்வாங்கன்னா மாதத்துக்கு மூணு நாள் நோம்பு வைப்பாங்க மாதத்துக்கு அதுக்கு பிறகு மதினா வந்த பிறகு மூணு நோம்புல இருந்து ஆசிர நோம்பு அங்கே உள்ளவங்கெல்லாம் பிடிக்கிறாங்கன்னு பார்த்து ஆசிர நோம்பு எடுத்து செய்தாங்க பிடிச்சாங்க எல்லாத்தையும் பிடிக்க சொன்னாங்க அதுக்கு பிறகு யா ஐயுகல் லதீனோஸ் இந்த நம்மள சுரத்து பக்கத்தில் உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த ரமதானுடைய நோன்பு அந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த வசனம் அது இறங்கிய உடனே நோன்பு கடமையாக ஆனது முதல்ல வந்து ஆசீர்வாட நோன்பு தான் பிடிச்சாங்க அது கடமையாக இருந்துச்சு நோ ரமதானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்ட உடனே அதனுடைய கடமை நீங் நீங்கிடுச்சு அசுராவுடைய நோன்பு கடமை என்பது நீங்கிருச்சு என்று இப்பொழுதும் என்ன செய்கிறது தொடருகிறது ஆனா தமதானுடைய நோன்பு கடமையாகிதான் திருத்தம் இருந்துச்சு ஆரம்பத்தில் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சகா பாக்கணும் மக்களை அதாவது பழக்கணும் பசியோடு இருக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயமா இல்லையே இப்போ அதனால் எல்லாராலையும் பசியோடு இருக்க முடியாது பசி எல்லாராலையும் தாங்க முடியாது அதனால் அண்ணா என்ன பண்ணால் முடிஞ்ச வரைக்கும் நோம்பு வைங்க முடியாதவங்க என்ன செய்யுங்க ஃபிரிதியாக கொடுத்தா போதும்னா எப்படி எட்டு உணவு சிதிய மிஸ்கின் நோம்பு வைக்க முடியாதவங்க இருப்பாங்கல்ல வைக்க முடியாதவங்க வயசானவங்க அல்லது நோயாளிகள் இருப்பாங்க அவங்க என்ன செய்யுங்க ஒரு மிஸ்கினுக்கு தாம் உணவு கொடுங்க சிதியாக கொடுங்க முடிஞ்சால் நோன்பு வைங்க முடியலன்னா அப்படின்னு சொல்லி சொன்னான் சாய்ஸ் கொடுத்தான் நமக்கு இது முதல் நிலையாக இருந்துச்சு அதுக்கு பிறகு சஹரு ரமபால் குரான் முதல் நின்னா சிவபையினா திருமிகள் ஹுதா ஒரு புறப்பான் அந்த வசனத்தை அல்ல இறக்கி பொமன் சகித மின்கொங்கு ஷஹர பல் யசும் யார் இந்த மாசத்தில் இருப்பாங்களோ அவங்க கண்டிப்பாக நோம்பு நோற்றே தீர வேண்டும் அந்த சாய்ஸ் எடுக்க முடியுது இஷ்டப்பட்டா வைங்க கஷ்டப்பட்டா விட்டுருங்க அப்படின்னு ஒரு சாய்ஸ் கொடுக்கப்பட்டுச்சுல அது மாற்றப்பட்டு விட்டது கண்டிப்பாக என்ன செய்து தான் ஆகணும் பிடித்தே தீரணும் கண்டிப்பாக நோ நோற்றே தீர வேண்டும் என்று எல்லாம் விதியாக்கி விட்டான் இந்த சட்டம் இது ரெண்டாவது இறங்கின ஒரு மாற்றம் ரெண்டாவது ஏற்பட்ட ஒரு மாற்றம் ஆனாலும் கூட நோன்பு கண்டிப்பாக வைக்கணும் யாருக்கு வைக்கணும் முக்கியம் ஊரில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக வைக்கணும் சஃபரில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்கு நோயாளியாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு அந்த நேரத்தில் நோய் குணமாகிற வரைக்கும் நோன்பை விடுறதுக்கு ஒரு அனுமதி இருக்கு சஃர்லி அது அதை அது செய்யும் அதே மாதிரி நோயாளியாக இருக்கும் பொழுது எத்தனை நோன்பு விடுபட்டதோ அந்த நோன்பை என்ன செய்யணும் கவா செய்யணும் ஆனா இப்பொழுதும் கூட ஒரு சட்டம் இருக்குதுங்க ரொம்ப முடியாம இருக்கிறார் அறவே நோன்பைக்க முடியாது டாக்டர் சொல்லி ரொம்ப அவருடைய மூத்த முதியவராக இருக்கிறார் அவருக்கு முடியலைன்னா அவரும் இப்போ என்ன செய்யலாம் அவருக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது இது அல்லாம பொதுவாக எல்லோரும் என்ன செய்தாக வேண்டும் நோன்பு நோற்றே ஆக வேண்டும் தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு இது அல்லாவத்தில் உறுதி பண்ணிட்டான் ரெண்டாவது மாற்றிட்டா மூணாவது மாற்றம் இப்போ நம்ம நோன்பு வைக்கணும்னு சொன்னா இப்போ நோன்பு திறந்துடுறோம் இல்லையா சகருடைய நேரம் வரைக்கும் இப்போ நம்ம சாப்பிட்றோம் ஆனா அப்போ ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா நோன்பு திறந்துட்டு நோன்பு திறந்துட்டு தூங்குற வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம் நோன்பு திறந்துட்டு தூங்குற வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம் இஷா வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம் இல்லையா தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்க நோன்பு திறந்தீங்க சாப்பிடாமே தூங்கிட்டீங்க என்ன செய்ய முடியாது நீங்க சாப்பிடவே முடியாது தான் கணக்கு ஒரு சஹாபி இருந்தார் சருமா நிறையா அவர் விவசாய நிலத்தில் வேலை கஷ்டப்பட்டு வேலை செய்து உழைத்து விட்டு நோம்பு வீட்டுக்கு வந்த அவங்க மனைவி ஃபுட்டு ரெடி பண்ணல ரெடி ஆகலையா இல்லையா சீங்க ரெடி பண்ணுமான்னு சொல்லிட்டு அந்த உழைப்பினுடைய அந்த கடைப்பில் படுத்தால் தூக்கிடு தூக்கிட்டு என்ன செய்ய முடியாது சாப்பிட முடியாதுல மறுநாள் இஞ்சி சாப்பிடாம பசியோடு என்ன செய்தார் வய வயல்ல போய் வேலை செய்த ஆனால் வயலில் வேலை செய்தால் அவருக்கு பசி மயக்கத்தில் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் பஸ் பசி மயக்கத்தில் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்போ அவருடைய தகவல் ரசூலுள்ளாகி அவங்களுக்கு தரப்பட்டது அப்போ ரசூலா சிலாசில் உம்பத்தினுடைய அந்த கஷ்டத்தை உணர்றான் அப்போ அந்த ஆயத்திறக்கணும் என்ன ஆயத்திறக்கணும் சகர் வரைக்கும் நீங்கள் செய்யலாம் அதாவது மதுரை பிள்ளை நீங்கள் நோம்பு திறந்தீங்கன்னு சொன்னால் ஃபஜ்ரு சாதிக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம் பதிர உதயமாகிற வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம் என்ற ஆய்வுக்கும் நோம்பு காலத்தில் பகல் தான் பெண்களோடு மனைவியோடு சேரக்கூடாது ஆரம்பத்தில் இரவுலையும் சேரக்கூடாது என்று இருந்தது நோன்பு ஆயிடுச்சுன்னா ஒரு மாசம் என்ன செய்யக்கூடாது மனைவியோடு வீடு கூட கூடாது என்று இருந்தது அதையும் எல்லா தளர்த்தினான் ஏன்னா சில சாப்பாக்கில் அந்த முஸ்லீமத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அண்ணா என்ன தான் உகை நடக்கும் கைல கசியாமல் ரஃபது நிசாிக்கும் உங்கள் மனைவி மார்களின்பால் நீங்கள் வீடு கூடுவது இரவிலே உங்களுக்கு ஹராதாக்கப்பட்டது அப்படின்னு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அது ஹராமாக இருந்துச்சு அதே மாதிரி குரு வசிரபு நீங்க சாப்பிடுங்க நல்லா சொன்ன அக்கா எத்தபையன் நடக்கும் ஒரு கைக்கு நம்பியும் மின்னல் ஹயத்தில் அசுவதி மின்னல் ஃபஜிர் ஃபஜிர் உதயம் மாறம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யலாம் சாப்பிடலாம் என்ற சலுகையும் அல்லாஹாரா இறக்கினான் அந்த வசனம் இந்த குரானில் நோன்பு சம்பந்தப்பட்ட நிறைய வசனங்களில் அது இடம்பெற்றிருக்கிறது இப்படி நோன்புலேயும் மூன்று விதமான மாற்றங்கள் தொழிலையும் மூன்று விதமான மாற்றங்கள் ஏற்பட்ட மாதிரி நோன்புலையும் மூன்று விதமான மாற்றங்கள் ஏற்பட்டது என்று ஹரிசில நாம் பார்க்கலாம் ஆக அல்லா நம்முடைய பலவீனத்தை கருத்தில் கொண்டு சில சலுகைகளை அளித்திருக்கிறான் அந்த அல்லாவுக்கு நாம் சுக்குறு செய்து நம்முடைய கடமைகளை நமக்கு கடமையாக்கப்பட்ட அந்த விதிகளை நாம் முடிந்த வரைக்கும் நிறைவேற்ற வேண்டும் அல்லாஹ் நமக்கு தோப்பி செய்வனாக முகம்மத் வாலி செய்தினா முகமது அடையவர்